தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் ஒன்றியம் திருவந்திபுரம் ஊராட்சி KN பேட்டை MNTN அன்னை அலமேலு முதியோர் இல்லத்தில் உலக முதியோர் தின விழா கொண்டாடப்பட்டது. மாதிரி நுட்பம் MNTN நிறுவனர் RS Srimathi Rajendran வரவேற்புரையாற்றினார். நிறுவனர் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பி ராஜேந்திரன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக கூட்டுறவு நகர் நலசங்க தலைவர் பி அழகர் தேவநேசன், கடலூர் பன்னாட்டு அரிமா சங்க மண்டல தலைவர் எஸ் உமாசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் டாக்டர் என் சுரேஷ்ராஜன், சென்ட்ரல் அரிமா சங்க தலைவர் எம் மோகன்குமார், செயலாளர் கே இளங்கோவன், பொருளாளர் ஏ சுபத்ரா ஆனந்தராஜ் ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். இறுதியில் அன்னை அலமேலு முதியோர் இல்ல கண்காணிப்பாளர் எஸ் ஆண்டாள் நன்றி கூறினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை KN பேட்டை MNTN நிறுவனர், நிர்வாக இயக்குனர் மற்றும் MNTN பணியாளர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட முதியோர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
தொண்டு நிறுவனத்தில் இணைஞ்சு இன்னைய வரைக்கும் இதில் இந்த முதியோர் தினத்துக்கு வந்துட்டு இருந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வந்தாங்க, எவ்வளோ பேர் போயிட்டாங்க. இப்போ நான் தான் நின்றுட்டு இருக்கேன். பழைய ஆளு. எவ்வளோ பேர் வந்தாங்க என் கூட லைனஸில் நிறைய எல்லாம் விஐபி மிஸ்ஸஸ் தான் போவோம் அந்த வீட்டில் இருக்கக்குள்ள. இப்போ வந்து இந்த இடத்த வாங்கி ஐயா வந்து இப்போ ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, நோய் வராதுன்னு நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷனில் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு சளி கிளி பிடிக்காது, ஜுரம் வந்தால் கூட வந்த உடனே டாட்டா பாய் சொல்லிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையான இந்த இடம். நமது ராஜேந்திரன் சார் பற்றி சொல்லணும்னா, ராஜேந்திரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குதுன்னா அந்த மாதிரி ரெண்டு பங்கு அவருடைய பட்டங்கள், MA, BL, MBS, PhD. அவர் வந்து பட்டங்கள்லாம் சொல்லியே முடியாது, அவ்வளோ படிச்சிருக்கிறாரு, அவர் அவ்வளோ பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அவரும் அவருடைய துணைவியாரும் எங்கள் சங்கத்துக்கு நிறைய, அதாவது இந்த மாதிரி function, Deepavali function, Pongal function, இந்த மாதிரி மகளிர் தினம், இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷனை எங்களுக்கு அவங்க நடத்தி கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒருத்தர் மனசுல வந்து நிற்கணும். அவங்க அப்பா இன்னைக்கு அங்க நிற்கிறாருன்னு சொன்னாக்கா, ராஜேந்திரனுடைய அப்பா அங்க நிற்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, அப்ப வந்து அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். அவர் வந்து அங்க வடுகப்பாளையத்துல ஒரு ஸ்கூல்ல பார்த்தா அவருடைய சிலை இருக்கு. ஏன்னா அந்த இடம் அவர் கொடுத்திருக்கிறார். நம்ம ராஜேந்திரன் சாருடைய அப்பா கொடுத்த இடம், அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம் இயங்கின்னு இருக்கு. என் அதாவது வாழறது பெருசு இல்லை, வாழ்ந்து முடிச்ச அப்புறம் எல்லாரும் மனசுல நிக்கிறது தான் பெருசுன்னு எங்க ஐயா சொன்னாரு. அதுக்கு எங்க அப்பா ஒரு உதாரணம். அவரு ஒரு சட்டன் ஏஜில் வந்து எல்லாத்தையும் துறந்துட்டு ஒரு ஓதுவாரா மாதிரி போயிட்டார். ஓதுவார் மாதிரியே தான் இருந்தார். எல்லா கோயிலும் போவார், எல்லாம் செய்வார், பாடுவார், எல்லாம் செய்வார்.
நாங்கள் கண்டுக்கிறது இல்லை. சரி, அதுக்கப்புறம் தம்பிங்க தலையெடுத்தாங்க. அவங்களாம் பிஸ்னஸ், நகை கடை, பஸ்ஸு எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் நான் எங்கள் மன்றத்துலேருந்து எங்கேயாவது ஒரு ஊருக்கு கோவிலுக்கோ எங்கேயோ போய் ஏதாவது ஒரு ஓதுவாரை பார்த்தோம்னா, நான் இந்த மாதிரி கிருஷ்ணசாமி செட்டியார் பொண்ணுன்னு சொன்னதுமே என்னை உட்கார வச்சு அவங்க ரெண்டு பதிகம் பாடிட்டு தான் எங்களை அனுப்புவாங்க. இது உனக்கு இல்லைம்மா, இது உங்கள் அப்பாவுக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் எதையும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. நம்ம போன அப்புறமும் நம்மளை மனிதர்களாக நம்மளை அவரா அப்படியா அவரா ரொம்ப நல்லவங்களாச்சே அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு நம்மளாம் நடந்துக்கணும். அந்த வகையில் பார்க்கக்குள்ள ராஜேந்திரன் சாரும் ஸ்ரீமதி மேடமும் இப்போ திருப்பி செகண்ட் ரவுண்டில் இருக்கார் செக்ரட்டரி, அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பொருளாளர் இப்போ ரெண்டாவது வருஷமாக அவங்களே பொருளாளராக இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காங்க, இன்வால்வோடு இருக்காங்க. இப்படியே அப்படியே இன்னும் தலைவியாக போய் இன்னும் நிறையா பொறுப்புகளை அவங்க செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்தில் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.